M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோட அதிமுக முன்னாள் எம்பி திரு கே சி பழனிசாமி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசுறோம். சார் வணக்கம்.
ஆ வணக்கம் தம்பி.
சார், இந்த சூரிய மின்சார ஒப்பந்தங்களை பெறுவதற்காக இந்திய அதிகாரிகளுக்கு அதானி குழுமம் இரண்டாயிரத்தி நூறு கோடி லஞ்சமாக கொடுத்திருப்பதாக அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா அதுல உண்மை இருக்கு. இவங்க வந்து வழக்கமா அறிக்கை விடுவாங்கல்ல, இது அரசியல் சதி, என் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கிறாங்க, இது நான் வழக்கு தொடர்வேன், நிரூபிக்க முடியுமா, அந்த மாதிரி வாய் சவடால் அரசியல் சவடால் இதுல வந்து விட முடியாது. ஏன்னா அமெரிக்க நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறாங்க. அதானி உள்பட, கௌதம் அதானி உள்பட ஆறு பேரை கைது செய்ய வேண்டும் என்கிற அந்த உத்தரவும் இந்திய அரசாங்கத்துக்கு அனுப்புறாங்க. அதற்கு முன்பு அந்த எஸ்சிசின்னு சொல்லுவாங்க, அதாவது செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் கமிஷன், நம்ம ஊர்ல செபின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர்ல நடந்த செபியில அதானியை பத்தின ஒரு குற்றச்சாட்டு வந்தது. அது உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சென்றது. அது அதானிக்கு தெரியும், யாருடைய உதவியால் அதை எப்படி மொழி பூசி மொழுகி அதை சரி செய்வது என்கிற வகையில வந்து அதை சரி பண்ணிட்டாங்க. அது பெருசா பெரிய அளவில் அது வந்து வெளியில வரல. அமெரிக்காவில் இருக்கிற செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் கமிஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு இரண்டு ஆண்டு காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே இந்த விசாரணையை துவக்கி இருக்கிறாங்க. அது அதானிக்கும் தெரியும். அவர் அதனால இந்த நம்ம ஊர்ல செய்யற அந்த டாக்டிஸ் எல்லாம் வந்து பயன்படுத்தினார். ட்ரம்ப் வெற்றி பெற பெற்ற உடனேயே ட்ரம்ப்பை போற்றி புகழ்ந்து பாராட்டி, அப்புறம் இவ்வளவு ரூபா நாங்கள் அமெரிக்காவில் வந்து ஒரு அறுபதாயிரம் கோடி சுமாராக சொல்கிறோம் முதலீடு நாங்கள் செய்கிறோம் என்றெல்லாம் வந்து இந்த பிரச்சனையை பின்னுக்கு தள்ளி இப்போ புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற அதிபரோட ஒரு நல்ல தொடர்பு இதையெல்லாம் வந்து அவர் வந்து உருவாக்க முயற்சித்தார். ஆனால் அந்த செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் கமிஷனும் சரி, அந்த அமெரிக்க அந்த நீதிமன்றத்தில் அந்த புலனாய்வு துறைகளும் இன்றைக்கு ஆதாரபூர்வமாக அதானி அதில் தவறிழைத்திருக்கிறார் என்பதை அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறார்.
ம்
சரி, எந்த விதத்துல வந்து அவர் தவறு இழைத்தார்? ஏன்னா இது வந்து ஒரு முழுக்க கொஞ்சம் டெக்னிக்கலான ஒரு இது. அதாவது Solar Energy Corporation of India, S E C I, Solar Energy Corporation of India, இது வந்து ஒரு இந்திய அரசாங்கத்துக்கு சொந்தமான ஒரு நிறுவனம்.
இந்த நிறுவனம் வந்து ஒரு பெரிய அளவில் பனிரெண்டு ஜிகா வாட்ஸ்க்கு இந்த சோலார் பவர் நாங்கள் வாங்கிக்கிறோம் என்று ஒரு டெண்டர் வந்து ஃப்ளோட் பண்றாங்க. அந்த டெண்டர்ல இரண்டு நிறுவனங்களுக்கு கொடுக்கறாங்க. அதுல ஒரு நிறுவனம் அதானியினுடைய நிறுவனம். இந்த கான்ட்ராக்டை வந்து வாங்கி அதை இந்த செக்யூரிட்டி, இந்த solar energy corporation of India இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்களுக்கு இந்த சோலார் பவரை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். இதுதான் அந்த சோலார் எனர்ஜி கார்பரேஷனுக்கும் அதானிக்கும் இருக்கிற அக்ரிமெண்ட். இந்த அக்ரிமெண்ட் போட்டுடுறாங்க. போட்டதுக்கப்புறம் எந்த மாநிலமும் அந்த சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவோட இந்த பவருக்கு வாங்கிக்கிறோம் என்று ஒப்பந்தம் போடலை. யாரும் அதற்கு வந்து முன் வரல. உடனே என்ன செய்யறாங்க, அதானி குழுமத்தை சார்ந்தவர்கள் ஐந்து மாநிலங்கள், சத்தீஸ்கர், ஒரிசா, ஆந்திரா, ஜம்மு காஷ்மீர், புகழ்பெற்ற நம்முடைய தமிழகம், இந்த ஐந்து மாநில அரசியல் மட்டத்தில் இருக்கிறவங்க, உயர் அதிகாரிகள் மட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு அதானி தரப்புல நேரடியாக சந்திக்கிறாங்க. அவர்களுக்கு சீர்வரிசைகள் செய்யறாங்க. அந்த சீர்வரிசைகள் நேரடியாகவே சொல்லலாம், கரப்ஷன். அவங்களுக்கு வந்து வேண்டிய அந்த முன் பணங்களோ அல்லது பேரம் பேசப்படுகிறது, பண பரிமாற்றங்கள் நடைபெறுகிறது. அப்படி இவங்க கொடுத்த அந்த லஞ்ச தொகை இந்த ஐந்து மாநிலங்களுக்கும் சேர்த்து ரெண்டாயிரம் கோடி ரூபாய் லஞ்சமாக கொடுக்கப்பட்ட தொகை. அப்படி அந்த லஞ்சம் பெற்றவுடன் இவங்க இந்த ஐந்து மாநிலமும் அந்த சோலார் எனர்ஜி கார்பரேஷனோட நாங்க பவர் வாங்கிக்கிறோம் என்று அந்த ஒப்பந்தம் வந்து போடுறாங்க. அப்படி போட்டதற்கு பிறகு அதானி இந்த ஐந்து மாநிலத்துக்கும் தனித்தனியாக அஞ்சு கம்பெனி, அஞ்சு நிறுவனங்கள் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பதிவு செய்கிறார். அப்ப அந்த பதிவு செய்கிற பொழுது தமிழ்நாடு அரசாங்கம் அந்த சோலார் எனர்ஜி கார்பரேஷன் அதானி இவங்களுக்குள்ள அந்த டிரான்சாக்ஷன் வந்து அந்த ஒப்பந்தங்கள் இறுதியாக்கப்படுகிறது. இந்த ஒப்பந்தத்தை பேக்கப்பா வச்சுக்கிட்டு அதை பின்புலமாக வைத்துக்கொண்டு அமெரிக்கால அந்த ஸ்டாக் மார்க்கெட்ல முதலீடு செய்யக்கூடியவர்கள், அதை பங்கு சந்தையில முதலீடு செய்யக்கூடியவங்க, அங்க இருக்கிற பெரிய இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், வங்கிகள், அவர்களிடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினையாயிரம் கோடியிலிருந்து இருபதாயிரம் கோடி வரைக்கும் அங்க வந்து பணம் திரட்டுறாங்க. அதுல அவங்க டிக்ளரேஷன் கொடுக்குறாங்க, நாங்க மிக நேர்மையா பிஸ்னஸ் செய்யறோம், எங்க நிறுவனம் வந்து லஞ்சத்துக்கு ஊழல். இப்ப நம்ம தேர்தல் எல்லாம் இது கொடுப்பாங்கல்ல, உறுதி மக்கள் மத்தியில வாக்கு கேட்கிற போது கரஸ் கரப்ஷன் கலெக்ஷன் கமிஷன் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நாங்கள் எதிரானவர்கள் அப்படியெல்லாம் வந்து கொடுக்குறாங்க.
ம். ம்.
அதனுடைய புலன் ஆய்வுகள்ல இந்த ஐந்து மாநிலங்களிலும் அந்த பவர் பர்ச்சேஸ்க்கு அந்த அக்ரிமெண்ட்ஸ் போட்டதுல இந்த ரெண்டாயிரம் கோடி ரூபாய் பணம் கைமாறப்பட்டிருக்கிறது என்பதை அந்த அமெரிக்க நிறுவனங்கள், அந்த அமெரிக்க புலனாய்வுத்துறை கண்டுபிடித்து இப்ப குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறாங்க.
ம்.
அதுல ரொம்ப குறிப்பா அதானி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஐந்து நிறுவனங்களை துவக்குகிறார் இந்த ஐந்து மாநிலங்களுக்கு. ஜனவரி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதானி சார்ந்தவர்கள், அவருடைய மகனோ தம்பியோ இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களை சந்திக்கிறார். இந்த ரெண்டுக்கு ஏதாவது தொடர்பு இருக்குமா என்பதை வந்து அந்த அமெரிக்கன் ஏஜென்சி தான் இன்னும் அந்த டீட்டெயில்டு ரிப்போர்ட், இன்னும் அந்த சார்ஜ் ஷீட்டு, ட்ரையல் அதெல்லாம் வரும்போது வந்து அதை வெளிக்கொண்டு வரணும்.
ம்.
ஏன்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த ஐந்து நிறுவனங்கள் துவக்கப்படுகிறது இந்த ஐந்து மாநிலங்களில் வியாபாரம் செய்ய. இது அந்த ரிப்போர்ட்ல இருக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டாம் தேதி நீ கூகுள் பண்ணி யார் வேணாலும் பார்க்கலாம், திரு ஸ்டாலின் அவர்களை அதானி நிறுவனத்தை சார்ந்தவர்கள், அது அதானியினுடைய சகோதரர், மகன், அதானி, இவங்களுக்குள்ள ஒரு சந்திப்பு நடந்து ஒரு நாற்பதாயிரம் கோடியை நாங்க தமிழ்நாட்டில் முதலீடு செய்கிறோம் என்கிற அந்த உத்தரவாதத்துக்கு ஒரு எம்ஓயு சைன் பண்ணியிருக்க, ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் அவங்க வந்து சைன் பண்ணியிருக்கிறாங்க. இது பத்திரிகை செய்தியாக இருக்குது. அப்ப இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல துவக்கப்பட்ட நிறுவனங்களுக்கும் ஜனவரியில இவர்களது அந்த சந்திப்பு நடந்ததுக்கும் என்ன தொடர்பு என்பதை புலனாய்வு துறைகள் தான் ஆதாரங்களோடு அதை வந்து வெளியிடணும். இது ஒன்று.
ம்.
ஆனா எனக்கு இதுல வினோதமாகப்பட்டது என்பது, செந்தில் பாலாஜி வந்து முதல் முதல்ல அமைச்சராக்கப்பட்ட பொழுது அவரை பத்தி நான் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டது, அவர் எப்பவுமே ஐபேடு வச்சிருப்பாரு, தன்னுடைய துறையினுடைய புள்ளி விவரங்களை அப்படியே அந்த ஐபேட்ல வச்சிருப்பாரு. சட்டமன்றத்திலேயோ இல்லை முதலமைச்சரோ அல்லது மற்ற அமைச்சரவை கூட்டத்திலேயோ அந்த புள்ளி விவரங்களோடு பேசக்கூடிய ஒரு நல்ல சிறப்பான துடிப்பான ஒரு இளைஞர். அவரை பத்தி இதெல்லாம் வந்து வந்தது. இப்படி செய்திகள் தான் ஆரம்பத்துல வந்தது. ஆனா இந்த போக்குவரத்து துறையில பார்த்தீங்கன்னா அதுல ஆமா நான் லஞ்சம் வாங்கினேன், ஆனா திருப்பி கொடுத்துட்டேன், அதனால வந்து இந்த கேஸை க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொல்லி போடுறாரு. அதே மாதிரி ஒரு பிளண்டர் இன்னைக்கு செஞ்சிருக்கார்.
இன்றைக்கு இன்று மாலை அவர் வந்து ஒரு பத்திரிகையாளர் ஒரு ஊடகத்துல ஒரு பேட்டி கொடுக்கிறார்.
ம்.
அந்த பேட்டியில் என்ன சொல்றாரு? அதானி நிறுவனத்துக்கு எங்களுக்கு சம்பந்தமே இல்லை, நாங்க டீல் பண்ணினது solar energy corporation of India கூட தான் நாங்க அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறோம் அப்படின்னு, எங்க அப்பன் குதிர்க்குள் இல்லை என்றும் அதுலயே செந்தில் பாலாஜி சொல்லியிருப்பார், எங்கள் தளபதி அரசாங்கம்னு சொல்லியிருப்பாரு. அப்பதான் எனக்கு தோணுச்சு, இது என்னடா எங்கேயோ தளபதி அரசாங்கம்ங்கிறாரு, அப்ப ஏதோ இன்டைரக்டா அங்கேயும் தொடர்பு இருக்குதுன்னு சொல்றாருன்னு தேடி கூகுள் பண்ணோம்னா ஜனவரி எட்டாம் தேதி பார்த்திருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டிசம்பர்ல அந்த நிறுவனங்கள் துவக்கப்பட்டிருக்குது. அந்த அமெரிக்கால இப்போ செந்தில் பாலாஜி கூட கூகுள் பண்ணி எடுக்கலாம், அல்லது என்கிட்ட அந்த ரிப்போர்ட் இருக்கு, எஸ்சிசியில போய் அந்த குற்றப்பத்திரிகை அதானி மீது என்ன குற்றச்சாட்டுகள் என்பதை அவர் எடுத்தாருன்னா செந்தில் பாலாஜியை எடுத்து பார்க்கலாம். அதுல தெளிவா சொல்லியிருக்கிறாங்க, அதாவது சோலார் பவர் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவுக்கு இந்திய அரசாங்கம் அக்ரிமெண்ட் கொடுக்குது. அந்த solar power corporation of India கிட்ட இருந்து எந்த மாநிலமும் வாங்கல. அதற்கு பிறகு அதானி ஐந்து மாநிலங்கள்ல ரெண்டாயிரம் கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்திருக்கிறார். இந்த ஐந்து மாநிலங்களை சார்ந்த தமிழ்நாடு உள்பட இந்த ஐந்து மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இந்த லஞ்ச பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு இந்த ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு தனியாக அவர் ஐந்து மாநிலத்துக்கும் ஐந்து கம்பெனி உருவாக்கி இருக்கிறார். இது அதுலயே சொல்லி இருக்குது. அதானி கூட தமிழ்நாடு கவர்மெண்ட் நேரடியாக ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கு என்று அந்த ரிப்போர்ட்ல சொல்லல. பவர் அதாவது இப்ப நம்ம ஊர்ல லஞ்சம் வாங்குற அரசியல்வாதி யார் நேரா வாங்குறான்? யாராவது ஒரு ஆளை வச்சிருப்பான், அங்க கொடுத்துருன்னு. இது வந்து ஒரு நல்ல என்ன ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்காங்கன்னா, நாங்க இந்திய அரசு நிறுவனத்துக்கிட்ட இருந்து தாங்க வாங்குறோம், அதனால இதுல எந்த தப்பும் நடந்திருக்காதுன்னு மக்களை முட்டாளாக்குவதற்கு இந்த முயற்சியை செஞ்சிருக்கிறாங்க. ஆனா அந்த இந்திய அரசு நிறுவனம் என்ன அடிப்படையில அதானிக்கு இந்த கான்ட்ராக்டை கொடுத்தது, அடுத்து அந்த இந்திய அரசு நிறுவனத்தோட இவர்கள் இந்த மாநிலங்கள் ஒப்பந்தம் செய்து கொள்வதற்கு அதானி லஞ்சம் கொடுக்கிறார். அந்த லஞ்சம் கொடுக்கப்பட்டதற்கு ஆதாரங்களை திரட்டி அவர்கள் அமெரிக்க நீதிமன்றத்துல கொடுத்திருக்கிறாங்க. அப்ப திரு செந்தில் பாலாஜி வேணா அமெரிக்க நீதிமன்றத்துல வந்து அவர் இப்ப நம்ம ஊர்ல போட்டார் இல்லையா, ஆமா நாங்க சோலார் பவர் கார்பரேஷன்ல மின்சாரம் வாங்கினது உண்மை, அதானிய எங்க முதலமைச்சர் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சந்திச்சது உண்மை.
பதற்றத்துல சிக்கிட்டாரோ?
அது நம்ம ஊர்ல போட்டார்ல சென்னை ஹைகோர்ட்ல, அதாவது நாம எல்லாமே உண்மை, ஆனா நான் திருப்பி கொடுத்துட்டேன் என்பது போல வேணா அந்த அமெரிக்கால அந்த புலனாய்வு துறைக்கு இவர் ஒரு கடிதம் எழுதலாம், இல்லை இவரையும் அந்த வழக்குல இணைத்து கொள்ளலாம்.
ம். ம். ம்.
அப்ப இதுல ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு.
ம்.
அதுல முதலமைச்சருக்கும் மின்துறை அமைச்சருக்கும் மின் வாரியத்துல இருக்கிற உயர் அதிகாரிகளுக்கும் தொடர்பு இருக்கலாம் என்று நம்ம நம்பத்தகுந்த வகையில அந்த ரிப்போர்ட்ஸ் அந்த அமெரிக்கா அந்த எஸ்இசியில செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் கமிஷன்ல அமெரிக்கால தாக்கல் செய்யப்பட்ட அந்த அறிக்கை தெளிவுபடுத்துது. திமுக திட்டமிட்டு இப்படிங்க இந்த செய்தி இன்னைக்கு வருது, இன்று காலை வருதுன்னு பார்த்தீங்கன்னா நேத்து ஆதவ் அர்ஜுன் பேசியிருப்பார், தாழ்த்தப்பட்டவர்கள் நாங்கள் உரிமையை கேட்கிறோம், நாங்கள் முதலமைச்சராக ஆசைப்படுகிறோம், எங்களுக்கு ஏன் வந்து இந்த உரிமை இல்லையான்னு சொல்லி முழங்கி இருப்பார். திருமாவளவனும் ஆமா முதலமைச்சராகிற ஆசை எனக்கு இருக்கு என்று பேசியிருப்பார். அப்ப ஒரு இவ்வளவு காலத்துக்கு பிறகு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக்கிறதுக்கு இப்படி ஏதேனும் ஒரு செய்திகள் வர்ற நேரத்துல அந்த செய்தியை மழுங்கடிப்பதற்கு வேற ஒரு அரசியல் பரபரப்பை இவங்களா வந்து கிளப்பி விட்டுறது. அப்ப கிளப்பி விட்டுட்டா இது அடிபட்டு போயிடும். அப்ப இந்த திமுக அரசாங்கம் என்ன செய்யுதுன்னா ஊடகங்களை மிக சரியாக கையாள்கிறார்கள், செய்திகளை சரியா வெளியிடுற, அதாவது அதற்கு உண்டான அந்த ஒரு செய்தி ஆகணும் என்கிற அளவுல அதை செய்யறாங்க. மத்திய அரசாங்கத்துல பார்த்தீங்கன்னா இப்ப இதை பத்தி யாராவது பிஜேபிக்காரங்க இது வரைக்கும் பேசுனாங்களா? சரி, இவங்களுக்கு சம்பந்தம் இல்லை இப்படியே வச்சுக்கோங்க. வழக்கமா மத்திய அரசாங்கத்துல ஒரு பெரிய ஊழல் நடந்துருச்சுன்னா நீட்டி முழங்கி திரு ஸ்டாலின் வந்து ஒரு அறிக்கை விடுவார் இல்லையா? இது வரைக்கும் அவர் அதை பத்தி பேசினாரா? இது வரைக்கும் செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் கமிஷன்ல அதை மீது நடவடிக்கை எடுக்கணும். இப்ப ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு அதானியை கைது செய்யுங்கன்னு இந்தியா கூட்டணியில. ஏன் ஸ்டாலின் அதை சொல்லல? மாநில அரசாங்கத்துக்கு சம்பந்தம் இல்லை, திமுகவுக்கு அதுல சம்பந்தம் இல்லைன்னா அப்ப இந்த விஷயத்துல நீங்க பாஜக மேல நடவடிக்கை எடுத்து சொல்லணும்ல, ஏன் அவங்க வந்து அதை வந்து சொல்லல? சரி, பாஜக திமுக பத்தி இதுல தவறு இருக்கு. எங்கப்பா அந்த அண்ணாமலை எங்க போனாரு? இன்டர்நெட் வந்து உலக அரசியல் எல்லாம் படிச்சுட்டு அவர் சொல்லணும் இல்லை. இதுல வழக்கமா திமுக மேல வந்து நீட்டி முழங்கி எல்லாம் பேசுவார்ல, அறிக்கை விடுவார்ல, ஒண்ணுமே இதை பத்தி அவர் சொல்லலையே. அப்ப திமுக ஒரு விஷயத்தை மிக தெளிவா செய்யறாங்க. பாஜக கூட நல்ல உறவை வச்சிட்டு இருக்காங்க. அதாவது லஞ்சத்தை இவர்களுக்கு வேண்டிய அந்த பணத்தை நிறைய சம்பாதித்துக் கொள்வதற்கு சுமூகமான மன நிறைவோடு ஒரு நல்ல நட்பு உணர்வை பாஜகவோட வச்சுக்கிறாங்க. ஆனா அதே சமயத்துல அரசியல் ரீதியாக தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக்குவதற்கு திராவிடம், இந்துத்துவா சித்தாந்தம், பாஜகவினுடைய எதிர்ப்பு, பாஜகவுக்கு எதிரான போராளிகள் இவர்கள் என்று நீட்டி முழங்கி தமிழ்நாட்டு மக்களிடத்துல, அது குறிப்பா சிறுபான்மை மக்களிடத்துல ஏமாற்றி அந்த வாக்குகளை பெறுவது, தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட அந்த ஆன்டி பிஜேபியை முன் நிறுத்தி வாக்குகளை பெறுவது. ஆனா உள்ளுக்குள்ள மிக நெருங்கிய தொடர்போடு ஸ்டாலின் சொன்னார் இல்லையா, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, கரப்ஷன் கலெக்ஷன் கமிஷன், அந்த திட்டத்தை இவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள். இன்றைக்கு முழுமையாக அந்த அமெரிக்க புலனாய்வு துறையிலிருந்து அந்த செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் கமிஷன்ல இருந்தும் இந்த விஷயங்கள் வெளியில உலகம் முழுக்க வெளியிடப்பட்டிருக்குது. அப்ப திமுகவுடைய இந்த புக திமுக மட்டுமல்ல, ஆந்திரா ஜெகன்மோகன் ரெட்டி, ஒரிசா, சத்தீஸ்கர், ஜம்மு காஷ்மீர், இது எல்லாமே வந்து வெளியில் உலக புகழ் பெற்றிருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய இந்த திமுகவுடைய புகழை அகில உலகத்துக்கும் இன்றைக்கு வந்து அவர்கள் பறைசாற்றி இருக்கிறாங்க. அப்ப ஒரு திட்டமிட்டு மிக சரியான முறையில இவர்கள் இதை அரங்கேற்றி இருக்கிறார்கள் என்றுதான் நம்ம பார்க்கணும்.
உம் இதுல இந்த காலகட்டத்தை குறிப்பிட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் ஒண்ணு. நீங்க திமுக மட்டும் இவ்வளவு நேரம் மென்ஷன் பண்ணிட்டு இருந்தீங்க, அதிமுக ஆட்சி இருந்தது.
இல்ல இல்ல நான் சொல்றது ஊழல் என்று வந்தால், இப்ப திரு வைத்தியலிங்கம் அவர் வந்து ஹவுசிங் மினிஸ்டரா இருந்தார். அந்த காலகட்டத்தில் காக்னிசன்ட் நிறுவனம், இதே எஸ்இசி செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் கமிஷன், இருபத்தைந்து கோடி ரூபாய் அந்த பில்டிங் பிளான் அப்ரூவலுக்கு காக்னிசன்ட் நிறுவனம் லஞ்சம் கொடுத்திருக்கு என்று வழக்கு பதிவு செய்தாங்க. அது அந்த ரிப்போர்ட்லயே இருக்கு. அதன் அடிப்படையில தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனா எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அந்த எஃப்ஐஆர்ல அன்னோன் பீப்புள் போட்டு அந்த இருபத்தஞ்சு கோடி ரூபாய் காக்னிசன்ட் இந்த லஞ்சம், இது வந்து ஒரு எஃப்ஐஆர் வந்து பதிவு செய்திருக்கிறாங்க. அப்ப இந்த சம்பவத்துக்கு மத்தியில் இருக்கிற என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சிபிஐ அவர்கள் அதானி மேல அந்த எல்லைக்கு உட்பட்டு அந்த நீதிமன்றத்தில் அவர்கள் நடவடிக்கை எடுக்கிறாங்க. அது யாருக்கு? லஞ்சம் கொடுத்தவருக்கு.
லஞ்சம் வாங்கினவங்களுக்கு அங்க எடுக்க முடியாது. ஏன்னா அந்த அமெரிக்க சட்டம் எப்படின்னா, அமெரிக்காவுக்கு உள்ள வியாபாரம் செய்கிற நிறுவனங்கள், வரவு செலவு செய்யக்கூடிய நிறுவனங்கள், அமெரிக்கால இருந்து நிதி திரட்டக்கூடிய நிறுவனங்கள், ஏது உலகத்தில் எந்த நாட்டில் எந்த மூலையில உலகத்துல வியாபாரம் செய்தாலும் அவர்கள் இந்த லஞ்ச லாவண்யத்தில் ஈடுபட்டால், லஞ்சம் கொடுத்தால் அது குற்றமாக பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கிற அதிகாரத்தை அமெரிக்க சட்டம் அவர்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்குது. அந்த அடிப்படையில தான் அந்த செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் இந்த நடவடிக்கையை துவக்கி இருக்கிறாங்க. அதுல குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஆனா லஞ்சம் வாங்கினவங்க மேல நடவடிக்கை எடுப்பதற்கு அமெரிக்க அந்த நீதிமன்றங்களுக்கோ அந்த புலனாய்வு துறைக்கோ அதிகாரம் இல்லை. அப்ப இந்த ரிப்போர்ட்டினுடைய அடிப்படையில இந்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். ஒண்ணு, அதானியை காப்பாத்துறதுக்கு திமுக உள்பட இந்த ஐந்து மாநில அதிகாரிகளையும் அரசியல்வாதிகளையும் இன்றைய மத்திய அரசாங்கம் காப்பாற்ற போகிறதா, இல்ல நேர்மையாக நடவடிக்கை எடுக்க போறாங்களா என்பது வந்து தெரியல. இதுவரைக்கும் மத்திய அரசு நிறுவனங்களின் மீது ஆதாரப்பூர்வமான குற்றச்சாட்டுகள் வைக்கப்படலை. லஞ்சம் ஊழலுக்கு அப்பாற்பட்ட ஒரு அரசாங்கமாக கடந்த இந்த பதினோரு பத்தரை ஆண்டு காலமாக திரு மோடி அவர்களது அரசாங்கம் ஒரு வெளித்தோற்றத்துக்கு, ஒரு வெளிப்பார்வைக்கு தங்களை முன்னிறுத்தி கொண்டு வந்தாங்க. ஆனா இந்த விஷயத்துல அந்த solar energy corporation of India இதுல முறைகேடு நடந்திருக்கு, ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு இதுல ஊழல் நடந்திருக்குது மாநில அரசுகளோடு சேர்ந்து என்கிற அந்த குற்றச்சாட்டு நிச்சயமா மோடி அரசாங்கமும் ஊழலுக்கு அப்பாற்பட்டது அல்ல. அப்ப ஒரு பக்கம் காங்கிரஸ் அரசாங்கம், ஒரு பக்கம் ஜெகன்மோகன் ரெட்டியோட அரசாங்கம், ஒரு பக்கம் நவீன் பட்நாயக்கோட அரசாங்கம், ஜம்மு காஷ்மீர்ல பிரசிடென்ட் ரூல், தமிழ்நாட்டில் திமுக அரசாங்கம். அப்ப லஞ்சம் ஊழல் என்று வந்தா எல்லோருமே இந்த மைய அரசும் சரி மாநில அரசுகளும் சரி ஒருங்கிணைந்து, குறிப்பாக சித்தாந்த அரசியல் இந்துத்துவா திராவிட அரசியல் பேசுற திமுக, இவர்கள் ஊழலுக்கு விதிவிலக்கானவர்கள் அல்ல, பாஜகவோடு சேர்ந்து இதுல ஊழல் புரிந்திருக்கிறார்கள் என்று அமெரிக்க எஸ்இசி சொல்லியிருக்கு, அந்த புலனாய்வு துறைகள் சொல்லியிருக்கு. இதனுடைய தொடர் நடவடிக்கைகளை இந்திய அரசாங்கம் எடுக்கணும். இதுல ஒருவேளை இன்னும் பேக்ல போய் அதிமுக அரசாங்கத்துக்கு தொடர்பு இருக்கான்னு நீங்க கேட்டீங்களே, இருந்தா எதை வேணாலும் அவங்க வந்து விசாரிக்கட்டுமே, யாரை பத்தி வேணாலும் வந்து விசாரிக்கலாம். அதுவும் விவசாயிகளுக்கு அந்த இலவச மின்சாரம், வீட்டுக்கு மாதாந்திர மின் கட்டணம், இதெல்லாம் கொடுப்பதற்கு தேர்தல் அறிக்கையில கொடுத்திருக்காங்க இந்த திமுக அரசாங்கம். ஆனா அதை கொடுக்கல. அந்த மாதாந்திர மீட்டர் ரீடிங் வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க, அதை இது வரைக்கும் வந்து தரல. ஏன் தரல? நிதி சுமையும்பாங்க. அந்த நிதி எங்க போகுது? கருணா நிதி குடும்பத்துக்கு போகுதா? அப்ப இது வந்து ஒரு புலன் விசாரணை வந்து செய்யணும். இது நிச்சயமா ஏன் எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு முதலமைச்சராக இருந்தவர், தங்கமணி மின்துறை அமைச்சராக இருந்தவர்கள் இது குறித்து இன்னும் பேசாம இருக்கிறாங்க என்று தெரியல.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி.